மாடு வளர்க்குற எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலினா அது வந்து மடிஜுரம் தான். இந்த மடிஜுரம் வந்து இப்போ வந்து எல்லா நாளுமே வருது. அதாவது வெயில் காலமாக இருக்கட்டும், குளிர்காலமாக இருக்கட்டும், அப்படிங்கிற மாதிரி எல்லா காலத்துலையுமே இந்த ஒரு மடிஜுரம் அப்படிங்கிறது வந்துடுது. இந்த மடிஜுரம் வந்துருச்சு அப்படின்னா மடியோட அந்த ஒரு வீக்கத்தினால வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடுது. இதனால் விவசாயிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஏற்படுது. அப்படி ஒருவேளை வந்து மாட்டுக்கு வந்து அந்த ஒரு மடிஜுரம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம இயற்கை முறையில் வந்து எப்படி வந்து நம்ம சரி செய்யறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது மடிஜுரம் வந்து வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சோத்து கத்தாழை எடுத்துக்கோங்க. இல்லை ஒன்று இல்லை ரெண்டு எடுத்துக்கோங்க. அந்த சோத்து கத்தாழோட மடல் எல்லாத்தையுமே சீவிட்டு அந்த சோத்து கத்தாழோட அந்த ஒரு சதையை வந்து எடுத்துக்கோங்க. அதோட வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் அதோட வந்து சுண்ணாம்பு, இந்த மூணையுமே வந்து நீங்கள் வந்து ஒன்றா வந்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மடியை வந்து நீங்கள் சுத்தமாக நீ கழுவிட்டு நீங்கள் வச்சுருக்கீங்களா இந்த ஒரு பேஸ்ட்டை வந்து அந்த மடியில் நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து அந்த பாலை வந்து ஒட்டு மொத்தமாக நீங்கள் கறந்து கீழே விட்டுருங்க.